சேதோட அக்கா வராங்க. அப்படியே வழியெல்லாம் கேட்டுட்டு வராங்க. இங்கே எங்கே இருக்குது தமிழோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு, அதோ அங்கே தான் இருக்குது போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கார ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ எட்டி பார்க்குறாங்க வசந்தி, யார் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் வேண்டப்பட்டவங்க தான், அவங்களுக்கு சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. நான் வந்துட்டு சேதுவோட அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணை நான் அவங்க வீட்டில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு ஓடி போச்சு, அதனால தான் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்தா ஒரு தட்டு எடுத்துட்டு வாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வராங்க. அதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், ஸ்வீட் எல்லாமே வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்தா தமிழ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இல்லை அவர் இல்லாமல் நான் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, ஏதோ பாசமாக கொடுக்குறாங்க, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தமிழ் வாங்குறாங்க. அங்கேருந்து சேது வராரு. வந்துட்டு பயங்கர கோவமாக தட்டி விடுறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் சேது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் உன்னோட அக்கா தானே. யார் அக்கா, யார் யாருக்கு அக்கா? கல்யாணம் பண்ணிட்டு போனேன்ல, நாங்கெல்லாம் வேணாம் அப்பாலாம் வேணாம்னு சொல்லிட்டு தான் போனேன். இப்போ எதுக்காக வந்திருக்க, என்னை எதுக்காக கோவப்படுத்திட்டு இருக்க, போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே அழறாங்க. நான் நேர மாசமாக இருக்கேன், என்னை போய் இப்படி திட்டுறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. எனக்கு தெரியாது, என்ன எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியாது, தயவு செய்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்றாரு சேது. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இல்லை வந்தவங்களுக்கு குங்குமம் கொடுத்து தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சேது அங்கேருந்து போறாரு. குங்குமம் கொடுக்குறாங்க. அப்படியே அவங்க அக்கா வாங்கிக்கிறாங்க. நீங்களும் எனக்கு குங்குமம் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதே மாதிரி வச்சு விடுறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உள்ளே உள்ளே போனோடனே சேது பயங்கர கோவமாக இருக்கார். என்னங்க என் மேலே உங்களுக்கு ரொம்ப கோவமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் அப்படியே அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசவே இல்லை. இல்லைங்க சொல்லுங்கள் ஏதாவது கோவமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை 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 எனக்கு கோவம்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா, என் அக்கா படிக்க போகும்போது சரின்னு சொல்லி படிக்க வச்சாங்க. ஆனால் கடைசியில் இவ இப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. இதனால் எங்கள் அப்பாவுக்கு கோவம் வந்து இனிமே இந்த வீட்டில் பிறக்கிற எந்த பொம்பளை பிள்ளையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இதனால் எவ்வளோ பேரோட வாழ்க்கை வேஸ்ட் ஆச்சுன்னு தெரியுதா? ஆனால் ஒரு தப்புமே பண்ணாத மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்கத பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கரமாக கோவப்படுறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது, அவங்க வேற மாசமாக இருக்காங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், அவன் தான் வேணும்னு போயாச்சு, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள்லாம் இனிமேல் போகவும் மாட்டோம், இங்கே வரவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்க, நீங்கள் தேவையில்லாத கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ கூட அப்பாவை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்பா சொல்லி சொல்லி ரொம்ப வருத்தப்படுவார். இப்படி உங்கள் அக்காவை படிக்க அனுப்பிச்சதுனால இவ்வளோ பெரிய அசிங்க அவமானத்தை தேடி வச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட நினச்சா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்பாவுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக சொல்கிறேன், நான் தாங்கவே மாட்டேன், எனக்கு ரொம்ப கோவம் வரும் அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க நீங்கள் கோவப்படாதீங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ் வெளியே போகிறாங்க. போனால் போஸ்ட்மேன் வராரு. கூப்பிடுறாங்க. உள்ளே கூப்பிட்டு வாங்குறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சேது வாங்குறாரு. வாங்கிட்டு அந்த அதை ஓப்பன் பண்ணி படிக்கிறாரு. படித்து ஒரு நாலே நாலு லைன் தான் இருக்குது. படிக்கிறாரு. படித்தோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே சொல்லவே இல்லை.